நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன். Aswasuma பெறுகின்ற பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கும் இன்னும் சில பிரிவு மாணவர்களுக்கும் பாடசாலை அப்பியாச கொப்பிகள் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதாக அரசாங்கம் மகிழ்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. Aswasuma பெறுகின்ற பெற்றோர்கள், விசேட தேவையடையவர்கள், சிறுவர்கள் இல்லங்களில் உள்ள விசேட தேவையுடைய பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை அப்பியாச கொப்பிகள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இந்த திட்டத்தை அடுத்த தவணையிலிருந்து அமுல்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருப்பதையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு நேற்று அனுமதி கிடைத்ததாக ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து Aswasuma பெறுகின்ற பெற்றோர்கள், விசேட தேவையுடையவர்கள் மற்றும் சிறுவர்கள் இல்லங்கள் இருக்கக்கூடிய தேவையுடைய பாடசாலை மாணவர்களுக்கான அப்பியாச கொப்பிகள் மற்றும் உபகரணங்கள் செய்வதற்காக 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களிடம் கூற இருக்கின்றேன். அதாவது இந்த Aswasuma விண்ணப்ப படிவங்கள் குறித்து பல குழப்பங்கள் மக்களிடையே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இரண்டு விண்ணப்பங்கள் உலாவித்திருக்கிறது. அதாவது இரண்டு விண்ணப்பங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால், விண்ணப்பிப்பதற்காக இரண்டு பேர்களுக்கு அந்த விண்ணப்பங்கள் விண்ணப்பிப்பதற்கான அந்த விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது முதலாம் கட்டத்தில், அதாவது இந்த நான் உங்களோட காட்டுகின்ற முதலாம் ஒரு இந்த ஃபோம் தான் முதலாம் கட்டத்தில், அதாவது நீங்கள் முதலாம் கட்டத்தில் என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னால் விண்ணப்பிச்சிருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் உங்களுடைய அந்த விண்ணப்பிச்ச ஏதோ ஒரு காரணத்தால் உங்களுக்கு அந்த முதலாம் கட்டத்தில் நீங்கள் தெரிவு செய்யப்படவில்லை என்பதனால் பெண்டிங் என்கின்ற சில விஷயங்களோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் உங்களுக்கு அந்த முதலாம் கட்டத்தில் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்காமல் இருந்திருக்கும். எனவே நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், இப்போ இந்த நான் உங்களை ஸ்க்ரீனில் காட்டுற முதலாம் கட்ட ஃபோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுதான் முதலாம் கட்ட ஃபோம் சொல்லியிருக்கிறது. இந்த முதலாம் கட்டத்துக்குரிய, அதாவது முதலாம் கட்டத்தில் நீங்கள் தெரிவாகவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஃபோமை நிரப்பி உங்களுடைய டிஎஸ் ஆஃபீஸுக்கு சென்று நீங்கள் நலன்புரி நன்மை சபைங்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்று இந்த ஃபோமை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய சார டீட்டெயில்ஸையும் கொடுத்து நீங்கள் அங்கே ஒப்படைக்க முடியும். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், இரண்டாம் கட்ட ஃபோம் ஒன்று இருக்கிறது. அதாவது நம்ம இப்போ காட்டுறது இரண்டாம் கட்ட ஃபோம். இந்த இரண்டாம் கட்ட ஃபோமை முதலாம் கட்டத்தில் நீங்கள் தெரிவாகவில்லை என்று சொல்லிவிட்டு இந்த இரண்டாம் கட்ட ஃபோமை நிரப்பி கொடுக்காதீங்க. உங்களுக்குன்னு சொல்லி தனியான ஒரு ஃபோம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த ஃபோமை தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நிரப்பி கொடுக்கணும். ஆனால் நீங்கள் இந்த இரண்டாம் கட்ட ஃபோமை நிரப்பி கொடுக்கக்கூடாது. இவர் இந்த இரண்டாம் கட்ட ஃபோம் யார் நிரப்ப வேண்டும் என்று சொன்னால், இரண்டாம் கட்டம், அதாவது முதலாம் கட்டம் முடிவடைந்து இரண்டாம் கட்டம் என்ன செய்யப்பட்டதுன்னா விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தது. அந்த டைமில் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நிறைய பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த டைமில் நிறைய பேருக்கு அவங்களுடைய வீட்டில் வந்து அவங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக நிறைய அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் நிறைய பேருக்கு அந்த அதிகாரிகள் அங்கே வீட்டுக்கு வரவில்லைன்னு சொல்லி நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர்களும் என்ன செய்யலாம், இந்த இரண்டாம் கட்ட இந்த ஃபோமை அவங்க அந்த இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு அங்கே அதிகாரிகள் வரலைங்கிற சொல்கிறாங்க அவ்வளோ பேரும் நீங்கள் என்ன செய்யலாம், மீண்டும் என்ன செய்யலாம், விண்ணப்பங்களை இந்த இரண்டாம் கட்ட விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் முதலாம் கட்ட விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியாதுங்கிற விஷயத்தையும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு கிடைக்காதவர்கள் இந்த முதலாம் கட்ட ஃபோமையும், இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு கிடைக்காதவங்களும் என்ன செய்யலாம், இந்த இரண்டாம் கட்ட ஃபோமை தான் நிரப்பணும். இரண்டாம் கட்டம் கிடைக்காதவங்க முதலாம் கட்டத்தையும், முதலாம் கட்டம் கிடைக்காதவங்க இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களையும் விண்ணப்பிக்க முடியாதுங்கிற தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தை உங்களிடம் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த விஷயம் நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கிறது. நிறைய பேர் என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் மாறி மாறி ஃபோமை நிரப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அதால் நிறைய பேருக்கு, சில பேருக்கு இதனால் கொடுப்பனவுகளும் கிடைக்காமல் இருக்கலாம், தெரிவு செய்யப்படாமலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் சரியான முறைக்கு உங்களுடைய அந்த ஃபோமை நிரப்பிக்கொள்ளுங்க. ஏதாவது உங்களுக்கு அந்த விஷயங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் உங்களுடைய டிஎஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டு உங்களுடைய ஜிஎஸ்கிட்ட கேளுங்க. இல்லாட்டி அங்கே போயிட்டு அங்கே நலன்புரி நன்மைகள் சபை அங்கே டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய அந்த சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்தி பிற்பாடு உங்களுடைய அந்த ஃபோமை என்ன செய்யுங்க, நீங்கள் நிரப்பி சரியான முறையில் நிரப்பி அதை கொடுங்கங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். எனவே இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைந்திருக்கும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இதில் குழப்பம் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.